Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமாதானத்தை தருவேன்னு வாக்கு கொடுக்குறாரு. பொதுவாக நம்ம எல்லாருமே சமாதானமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு விரும்புவோம். ஆனால் தேவ சமாதானம் அப்படின்றது இயேசு கிறிஸ்து கொடுக்குற சமாதானம். இந்த சமாதானம் உள்ளத்துக்குள்ளே வந்துட்டா என்னென்ன நடக்கும், என்ன மாற்றம் வரும்? அதாவது எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்படாத சமாதானம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது உள்ளத்துக்குள்ளே ஒரு சமாதானம் வரும். நமக்கு ஒரு நன்மை நடக்கும்போது ஒரு சமாதானம் வரும். இதுவே நமக்கு விரோதமாக ஒரு காரியம் நடக்கும்போது, நாம் எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும்போது சமாதானம் பாதிக்கப்படும். ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் என்பது எந்த சூழ்நிலையிலும் சமாதானம் பாதிக்கப்படாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும்போது அவருக்கு விரோதமாக என்னென்னமோ பண்ணாங்க. அதனால் அவருடைய சமாதானம் பாதிக்கப்படவே இல்லை. மகிழ்ச்சியாக ஊழியம் செய்து கொண்டே இருந்தார். கூட இருந்த சீசர்கள் ஒருத்தன் காட்டி கொடுக்குறான், அப்பவும் அவருடைய சமாதானம் பாதிக்கப்படவே இல்லை. சிலுவையில் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருடைய சமாதானம் பாதிக்கப்படவே இல்லை. அதுதான் தேவ சமாதானம், எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்படாத சமாதானம். இதை தான் இயேசு நமக்கு கொடுக்க விரும்புகிறாரு, தேவ சமாதானம். அந்த சமாதானத்தை பெற்றிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய உள்ளத்தை பாதிக்காது. சமாதானத்தை இழந்து போகவும் மாட்டோம். எப்பவும் ஆத்தும அமைதி, நிம்மதி இருந்துகிட்டே இருக்கும். இந்த சமாதானத்தை உனக்கு தரேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. என்ன நடந்தாலும் எப்பவும் சமாதானமாக சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த சமாதானத்தை தரேன்னு ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறார். அதற்கு அவர் உங்கள் உள்ளத்துக்குள்ளே வரணும். அவர் உங்கள் உள்ளத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா அந்த சமாதானம் எப்பவும் நிலை கொண்டிருக்கும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.